பசியை போக்கும் உண்டு மகிழ் சேவை. மனங்களை வென்ற மயிலை எம்எல்ஏ வேலு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுகவின் நம்பிக்கைக்குரிய இளைஞரணி தளபதியாக திகழ்பவர் mylapore சட்டமன்ற உறுப்பினராக உள்ள தா வேலு. வெறும் மக்கள் பிரதிநிதியாக இவரது பணிகள் சட்டமன்ற நடவடிக்கைகளோடு நிற்காமல் அதற்கு அப்பாலும் சமூகத்தின் அடித்தட்டு மக்களின் துயரை போக்கி வருகிறார். இவரது உண்டு மகிழ் திட்டம் mylapore தொகுதியில் பலரின் பசியாற்றி வரும் ஒரு மகத்தான மனிதாபிமான செயலாகும். வாருங்கள், அது பற்றி பார்க்கலாம். எண்ணிக்கொள், சிக்கல் வந்தால் அது உன்னை சிதைப்பதற்கு அல்ல, செதுக்குவதற்கு என்று. இது mylapore தொகுதி திமுக எம்எல்ஏ தா வேலு அவர்களின் சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள வாசகம். இது மட்டுமல்ல, தினமும் இதுபோல பல ஊக்கப்படுத்தும் நம்பிக்கையூட்டும் வரிகளை தன் கைப்பட எழுதி அதை பகிர்ந்து பலரையும் உற்சாகப்படுத்தி வருகிறார். இவரது சமூக வலைதள பக்கங்கள் வெறும் அரசியல் அறிவிப்புகளுக்கான தளமாக மட்டும் இல்லாமல் நாள்தோறும் ஊக்கப்படுத்தும் உற்சாக வரிகள், தன்னம்பிக்கை தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் இடமாக திகழ்கிறது. இவற்றில் உச்சம் தொடுவது இவரது கலைத்திறன்தான். அடடா, அருமையான கார்ட்டூன்களை தன் கைப்பட வரைந்து அதன் மூலம் தனது சமூக கருத்துக்களையும் அரசியல் நிலைப்பாடுகளையும் மிகவும் எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார் எம்எல்ஏ வேலு. வார்த்தைகளால் பேசும் அரசியலை தாண்டி மக்கள் மனங்களில் எளிதில் பதியும் ஓவிய மொழியிலும் இவர் தனது அரசியல் பயணத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றியிருக்கிறார். பொதுவாக அரசியல்வாதிகளின் பணி என்பது சட்டமன்றத்தில் தொகுதி பிரச்சினைகளை எடுத்துரைப்பது, அரசு திட்டங்களை பெறுவது, தொகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிவது என்ற வட்டத்திற்குள் அடங்கிவிடும். ஆனால் தா வேலுவின் உண்டு மகிழ் திட்டம் இதனை தாண்டி சாமானிய மக்களின் பசியையும் போக்குகிறது. குறிப்பாக அன்றாடம் கூலி வேலைக்காக காத்திருக்கும் தொழிலாளர்கள், முதியவர்கள், ஆதரவற்றவர்கள், பள்ளி குழந்தைகள் என பலதரப்பட்ட மக்களுக்கும் தரமான உணவு வழங்குகிறார். பெயரளவுக்கு ஆட்களை வைத்து உணவு வழங்காமல் அவரே கண்காணித்து தன் கைப்பட பரிமாறுகிறார். அவர்களுடன் அமர்ந்து தானும் உணவுண்டு மகிழ்கிறார்.
இது குறித்து எம்எல்ஏ வேலு கூறும்போது, எனது மனதில் உதித்த உண்டு மகிழ் திட்டத்தில் தொடர்ந்து ஐம்பத்தோராவது மாதமாக தொடர்கிறது. உண்டு மகிழ் இந்த இரண்டு சொற்கள் ஒரு சாதாரண உணவு அனுபவத்தை விட மனித மனதை உயர்த்தும் ஆனந்தத்தை நினைவுபடுத்துகிறது. ஏழை குழந்தைகளுடன் சேர்ந்து அமர்ந்து உணவு வாங்கி கொடுத்து அவர்களோடு சாப்பிடும் தருணம் நம் உள்ளத்துக்கே ஒரு புது உயிர் ஊட்டும். அந்த குழந்தைகள் கண்களில் தெரியும் நன்றி உணர்வு, சிரிப்பு, சின்ன சின்ன மகிழ்ச்சி, அது நமக்கே உணவின் சுவையை பத்து மடங்கு உயர்த்தும். அவர்களுக்கு கிடைக்கும் அந்த ஒரு தட்டின் மதிப்பு நமக்கு கிடைக்கும் எந்த விருந்தினையும் மிஞ்சும். அவர்களோடு அமர்ந்து சாப்பிடும்போது பணக்காரன், ஏழை, பெரியவன், சிறியவன் என்ற எல்லைகள் மறைந்து போகும். மீதம் இருக்கும் உணர்வு ஒன்றே நாம் எல்லோரும் ஒரே மாதிரியான மனிதர்கள் என்பதுதான். அந்த அனுபவம் இதயத்தை இதமாக்கும், மனதை பணிவானதாக்கும். வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் பகிர்ந்து வாழ்வதே என்பதை நினைவூட்டும். அது தெய்வத்தை காணும் அனுபவம் போல இருக்கும் என்று தன் அடக்கத்தோடு கூறுகிறார் மயிலை திமுக எம்எல்ஏ வேலு. உணவு அளிக்கும் சேவையை தவிர சட்டமன்ற உறுப்பினர் தா வேலு தனது தொகுதி மேம்பாட்டு பணிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார். குறிப்பாக மயிலாப்பூர் தொகுதி சென்னை மாநகரத்தின் பழமையான பகுதிகளில் ஒன்று. இங்கு நீண்ட காலமாக கிடப்பில் கிடக்கும் குடிநீர், கழிவுநீர் கால்வாய் போன்ற அடிப்படை உட்கட்டமைப்பு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் தனது தொகுதி பிரச்சினைகளை சட்டசபையில் ஆணித்தரமாக பதிவு செய்வதற்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதி தொகுதியின் பாரம்பரியத்தையும் பொதுமக்களின் நலனையும் ஒரே நேரத்தில் கருத்தில் கொள்வது அவசியம். அந்த வகையில் மயிலாப்பூர் தொகுதிக்குரிய மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் அரசு திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதிலும் சட்டமன்ற உறுப்பினர் வேலு சிறந்த முன் உதாரணமாக திகழ்கிறார். பசி என்பது ஒரு மனிதனின் அடிப்படை பிரச்சினை. பசி பிணியை போக்கும் இத்திட்டம் திமுக எம்எல்ஏ வேலுவை அரசியல்வாதி என்பதை தாண்டி சேவை மனப்பான்மை கொண்ட சமூக செயல்பாட்டாளராக மயிலாப்பூர் மக்களிடையே நிலைநிறுத்தி இருக்கிறது. உண்டு மகிழ் போன்ற திட்டங்கள் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்திருக்கும் எம்எல்ஏ வேலுவின் இச்சேவையை அரசியல் கடந்து பலரும் பாராட்டுகின்றனர். பிறர் பசியை உணர்ந்து உணவளிக்கும் ஒவ்வொருவரும் கடவுள் என்பார்கள். அந்த வகையில் பசித்திருப்போரின் கடவுளாக தெரிகிறார் திமுக சட்டமன்ற உறுப்பினர் தா வேலு என்றால் அது மிகையல்ல.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.